ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ வால்மீகி இராமாயணம் பாலகாண்டத்தில் முப்பத்தி ரெண்டாவது சர்க்கம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். குஜநாபன் மற்றும் அவருடைய பெண்களை பற்றிய வரலாற்றை விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களுக்கு சொல்கிறாரு. துவாத்ரிம்ஷ சர்க்கக. ஸ்லோகம் ஒன்று. பிரஹ்மயோனிர்மகாநாசீத் குஷோ நாம மகாதபः அக்லிஷ்டவிரததர்மஞக சஞ்சன பிரதிபூஜகः. பிரம்மாவின் புத்திரரான குஜன் என்பவர் நெடும் காலம் தவம் செய்தவர். விரதம் தர்மங்களை முழுமையாக கற்றறிந்து அவற்றின்படி நடந்து வருபவர். சான்றோர்களால் சிறப்பாக கௌரவிக்கப்பட்டவர். ஸ்லோகம் இரண்டு. ச மகாத்மா குலினாயாம் யுக்தாயாம் சுகுணோல்பனான் வைதர்பியாம் ஜனயாமாச சதுரசத்ருஷான் சுதான். அவர் விதர்ப்ப ராஜகுமாரி என்ற நற்குண மங்கையுடன் பலம் மிக்கவர்களான நான்கு குமாரர்களை உற்பத்தி செய்தார். ஸ்லோகம் மூன்று நான்கு. குஷாம்பம் குஷநாபம் ச அதூர்த்தரஜசம் வசும் தீப்தியுக்தான் மகோத்சாகான் க்ஷத்ரதர்மசிகீர்ஷயா தானுவாச்ச குஷபுத்ரான் தர்மிஷ்டான் சத்யவாதினக கிரியதாம் பாலனம் புத்ரா தர்மம் பிராப்ஸ்யஸ்த புஷ்கலம். அவர்கள் குஷாம்பன், குஷநாபன், அதுர்த்தராஜன், வசு எனப்படுவார்கள். எல்லோரும் ஒளிமிக்கவர்களாகவும் உற்சாகம் கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். க்ஷத்திரிய தர்மமான மக்களை காப்பாற்றுதல் என்ற நெறியை பின்பற்ற செய்ய வேண்டும் என்று விரும்பிய குஷன் அறநெறியில் நிற்பவர்களும் சத்தியம் பேசுபவர்களுமான தன் புதல்வர்களை பார்த்து, மகன்களே, ராஜ்யாதிகாரம் செய்யுங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு ஏராளமான புண்ணியம் கிடைக்கும் என்றார். ஸ்லோகம் ஐந்து. குஷஸ்ய வசனம் ஸ்ருத்வா சத்வாரோ லோகசம்மதாः நிவேஷம் சக்ரிரே சர்வே புராணாம் நிருவராஸ்ததா. தந்தை குஜனின் சொற்களை கேட்ட மாமனிதர்களான அவர்கள் நால்வரும் தனித்தனியாய் நான்கு நகரங்களை நிர்மாணித்து கொண்டார்கள். ஸ்லோகம் ஆறு. குஷாம்பஸ்து மகாதேஜா கௌஷாம்பீம கரோத்புரிம் குஷநாபஸ்து தர்மாத்மா புரம் சக்ரே மகோதயம்.
மகாபலசாலியான குஷாம்பன் கௌசாம்பி என்ற நகரத்தையும் தர்மாத்மாவான குஷநாபன் மகோதயம் என்ற நகரத்தையும் ஏற்படுத்தினார்கள். ஸ்லோகம் ஏழு. அதுதூர்த்த ரஜசோ ராம தர்மாரண்யம் மஹீபதிஹி சக்ரே புரவரம் ராஜா வசுச்சக்ரே கிரிவ்ரஜம். மன்னன் அதுர்த்தராஜன் தர்மாரண்யம் என்ற நகரத்தையும் மன்னன் வசு கிரிவிரஜம் என்ற சிறப்பான நகரத்தையும் ஏற்படுத்தினார்கள். ஸ்லோகம் எட்டு. ஏஷா வசுமதி ராம வசோஸ்தஸ்ய மகாத்மனக ஏதே சைலவர பஞ்ச பிரகாசந்தே சமந்ததக. இப்போது நாம் தங்கியிருக்கும் இந்த இடம் சான்றோரில் சிறந்த வசுவினுடைய ராஜ்யம். இதன் பெயர் வசுமதி என்பதாகும். இந்த நகரத்தை சுற்றிலும் ஐந்து மலைகள் உள்ளன. ஸ்லோகம் ஒன்பது. சுமகதி நதி புண்ணியா மகதா விஸ்ருதாயயா பஞ்சானாம் சைல முக்கியானாம் மத்தியே மாலேவ சோபதே. மகத நாட்டில் உற்பத்தியாகி இங்கே பாய்ந்து வரும் அழகான இந்த நதியின் பெயர் சுமா நதி. இந்த நதியின் ஓட்டம் ஐந்து மலைகளின் பள்ளத்தாக்குகளிலும் ஒரு மாலை போல அமைந்துள்ளதை பார். ஸ்லோகம் பத்து. சைஷாஹி மாகதி ராம வசோஸ்தஸ்ய மகாத்மனக பூர்வாபிச்சரிதா ராம சுக்ஷேத்ரா சஸ்ய மாலினி. முற்காலத்தில் இருந்த வசு என்ற பேரரசருடன் இந்த மாகதி நதிக்கு தொடர்பு உள்ளது. இது மிகவும் தொன்மையானது. இந்த நதி தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு பகுதிகளுக்கு செல்கிறது. அதன் இரு கரைகளும் வளமான வயல்வெளிகள் இருப்பதால் தானியங்கள் ஏராளமாக உற்பத்தியாகின்றன. ஸ்லோகம் பதினொன்று. குஷானாபஸ்து ராஜர்ஷி கன்யாசதமனுத்தமம் ஜனயாமாச தர்மாத்மா கிருதாஷ்யம் ரகுநந்தன. ராஜ ரிஷியான குஜநாபன் கிருதாச்சி என்ற அப்சர பெண்ணிடம் நூறு பெண்களை உண்டாக்கினார். ஸ்லோகம் பனிரெண்டு பதிமூன்று. தாஸ்து யவ்வனசாலின்யோ ரூபவத்யஸ்வலங்கிருதாக உத்யானபூமிமாகம்ய பிராவృஷீவ சதஹ்ரதாः காயந்த்யோ நிருத்யமானாஷ்ய வாதயந்த்யஸ்து சர்வசக ஆமோதம் பரமம் ஜக்முர் வராபரணபூஷிதாः.
அந்த நூறு பேரும் யவ்வன பருவத்தை அடைந்தவர்கள், நல்ல தோற்றமுடையவர்கள், சிறப்பாக அலங்காரம் செய்து கொண்டிருப்பவர்கள், மழைக்கால மின்னல் கூட்டத்தைப் போல பளீரிடுபவர்கள், உயர்ந்த அணிகலன்கள் அணிந்திருப்பவர்கள். அவர்கள் ஆடி பாடி விளையாடும் பூங்காவிற்கு வந்து ஆடி பாடியும் இசைக்கருவிகளை இசைத்தும் எல்லை இல்லாத ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஸ்லோகம் பதினான்கு. அத தாஷாரு சர்வாங்யோ ரூபேண பிரதிமா புவி உத்யான மத்தியே சோபந்தே தாரா இவ கணாந்தரே. அவர்கள் எல்லோரும் சர்வாங்க சுந்தரிகள். உலகில் அவர்களுக்கு ஒப்பான நற்தோற்றமுடையவரே இல்லை. மேக கூட்டங்களிடையே கண் சிமிட்டும் நட்சத்திரங்களைப் போல ஒளி வீசிக் கொண்டிருந்தார்கள். ஸ்லோகம் பதினைந்து. தா சர்வகுண சம்பன்னா ரூப யவ்வன சம்யுதாக திருஷ்ட்வா சர்வாத்மகோ வாயோரிதம் வச்சனம் அப்ரவீதோ. எல்லா நற்குணங்களும் நிரம்பி அழகிய தோற்றம் யவ்வனம் பெற்றவர்களான அவர்களை பார்த்து எல்லா இடங்களிலும் உலவி வருகின்ற வாயுதேவன் இவ்வாறு சொன்னான். ஸ்லோகம் பதினாறு. அகம் வ காமயே சர்வா பார்யா மம பவிஷ்யத மானுஷஸ்யஜதாம் பாவோ தீர்க்கமாயுரவாப்ஸ்யதஹ. நான் உங்கள் எல்லோரையும் நேசிக்கிறேன். என்னுடைய மனைவிகளாக ஆகிவிடுங்கள். மனிதத்தன்மையை நீக்கிவிடுங்கள். என்னை மணந்து கொண்டால் சகல சௌக்கியங்களையும் நீண்ட ஆயுளையும் அடைவீர்கள். ஸ்லோகம் பதினேழு. சலம் ஹி யௌவனம் நித்யம் மானுஷேஷு விசேஷதஹ அக்ஷயம் யௌவனம் பிராப்தா அமர்யஷ பவிஷ்யத. இளமை என்பது ஸ்திரம் இல்லாதது. குறிப்பாக மானுடர்களுக்கு யௌவனம் என்ற பருவம் குறுகிய காலமே உள்ளது. என்னை மணந்தால் முடிவே இல்லாத யௌவனத்தையும் இரவாமையையும் பெறுவீர்கள். ஸ்லோகம் பதினெட்டு. தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா வாயோரக்லிஷ்ட கர்மணக அபஹாஸ்ய ததோ வாக்கியம் கன்யாசதம் அதாப்ரவீத். பெரும் செயல்களையும் எளிதாக செய்யக்கூடிய வாயுவின் சொற்களை கேட்டு அதை அலட்சியப்படுத்தி நூறு பெண்களும் பின்வருமாறு பதில் கூறினார்கள். ஸ்லோகம் பத்தொன்பது. அந்தஷரசி பூதானாம் சர்வேஷாம் துவம் சுரோத்தம பிரபவஜ்ஞாசதே சர்வா கிமஸ்மானவ மன்யசே.
எல்லா பிராணிகளின் உடலினுள்ளும் மூச்சு காற்றாக போய் வந்து கொண்டிருக்கும் தாங்கள் அளவற்ற பிரபாவத்தை நாங்கள் அறிவோம். தேவோத்தமரே, எங்களை விவாகம் செய்து கொள்ள விரும்புவதாக சொல்லி எங்களை ஏன் அவமதிக்கிறீர்கள்? ஸ்லோகம் இருபது. குஷநாபசுதா சர்வா சமர்த்தாஸ்த்வாம் சுரோத்தம ஸ்தானாச்யாவயித்தும் தேவம் ரக்ஷாமஸ்து தபோவயம். நாங்கள் எல்லோரும் குஷநாபனின் புதல்விகள், மனிதர்கள்தாம். நீங்கள் தேவனாக இருந்தாலும் உங்களுக்கு சாபம் கொடுத்து பதவி நீக்க செய்ய முடியும். ஆனால் முயன்று பெற்ற தவ ஆற்றலை காப்பாற்றிக் கொள்ளவே விரும்புகிறோம். ஆத்திரப்பட்டு உங்களுக்கு சாபம் கொடுத்து அதனால் எங்கள் தவ சேமிப்பின் ஒரு பகுதியை இழக்க விரும்பவில்லை. ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. மா பூட்ச காலோ துர்மேதக பிதரம் சத்யவாதினம் அவமான்ய ஸ்வதர்மேன ஸ்வயம்வரம் உபாஸ்மகே. மூடனே, வாய்மை தவறாத எங்கள் தந்தைக்கு தெரியாமல் காமவச்சப்பட்டோ அல்லது பலாத்காரம் போன்ற வேறு காரணங்களாலோ நாங்களே எங்களுக்கு விருப்பமான ஆடவனை தேர்ந்தெடுக்கும் கெட்ட காலம் ஒரு காலும் ஏற்படாது. ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. பிதாஹே பிரபுரஸ்மாகம் தைவதம் பரமம் ச நக யஸ்ய நோ தாஸ்யதி பிதா ச நோ பர்த்தா பவிஷ்யதி. எங்கள் தந்தைதான் எங்களுக்கு தலைவர், எங்களின் மேலான தெய்வம். அவர் யாருக்கு எங்களை கொடுக்கிறாரோ அவர்தான் எங்கள் கணவர். ஸ்லோகம் இருபத்தி மூன்று. தாசாம் தத்வசனம் ஸ்ருத்வா வாயு பரம கோபனக பிரவிஷ்ய சர்வகாத்ராணி பபஞ்ச பகவான் பிரபுஹு. அவர்களுடைய பதிலை கேட்டு மிகவும் கோபம் கொண்ட வாயுதேவன் அவர்களுக்குள் புகுந்து எல்லா உடல்களையும் நொறுக்கி தள்ளினான். ஸ்லோகம் இருபத்தி நான்கு. தா கன்யா வாயுனா பக்னா விவிஷு நிருபதோ கிருஹம் பிராபதன் புவி சம்பிராந்தாக சலஜ்ஜா சாஸ்ருலோச்சனாக. வாயுவினால் உடல் சீர்குலைக்கப்பட்ட அந்த பெண்கள் மனம் கலங்கி வெட்கம் சூழ கண்களில் நீர் மல்க அரசர் மாளிகைக்குள் புகுந்து தரையில் வீழ்ந்தார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஐந்து. ச ச ததயிதா தீனாக கன்யாக பரமசோபனாக திருஷ்ட்வா பக்னாஸ்ததா ராஜா சம்பிராந்த இதம் அப்ரவீதோ.
தன்னுடைய பாசத்திற்கு உரியவர்களும் இரங்கத்தக்கவர்களும் அழகானவர்களுமான பெண்கள் எல்லோரும் கூனிகளாக மாறிவிட்டதைக் கண்டு சித்தம் கலங்கி மன்னர் இவ்வாறு கேட்டார். ஸ்லோகம் இருபத்தி ஆறு. கிமிதம் கத்யதாம் புத்ரியக கோ தர்மம் அவமன்யதே குப்ஜாகேன கிருதா சர்வா வேஷ்டந்த்யோ நாபிபாஷத. புதல்விகளே, என்ன நடந்தது? உங்களை இப்படி அவமானப்படுத்தி தர்மத்தை அவமதித்தவன் யார்? யாரால் கூனிகளாக்கப்பட்டீர்கள்? எல்லோரும் சுருண்டு கிடக்கிறீர்களே, வாய் திறந்து பேச மாட்டேன் என்கிறீர்களே. ஸ்லோகம் இருபத்தி ஏழு. ஸ்ரோதுமிச்சாமி தத்புத்ர்யோ யஸ்யேதம் கர்ம கர்ஹிதம் ஏவம் ராஜா வினிஷ்வஸ்ய சமாதிம் சந்ததே ததக. மகள்களே, இகழத்தக்க இந்த செயல் யாரால் செய்யப்பட்டது என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு அரசர் சொல்லிவிட்டு நீண்ட பெருமூச்சு விட்டுக்கொண்டு பதிலை கேட்க காத்திருந்தார். இவ்வாறாக பாலகாண்டத்தின் முப்பத்தி இரண்டாவது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.